Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் ஆரம்பம் முதல் சில வசனங்களை இந்த நாளிலே நாம் தியானிக்கலாம். கர்த்தர் யாக்கோபுக்கு இரங்கி பின்னும் இஸ்ரவேலரை தெரிந்து கொண்டு அவர்களை அவர்கள் தேசத்திலே தாபரிக்க பண்ணுவார். அந்நியரும் அவர்களோட சேர்க்கையாகி யாக்கோபின் வம்சத்தோடே கூடிக்கொள்வார்கள். ஜனங்கள் அவர்களை அழைத்து கொண்டு போய் அவர்கள் ஸ்தானத்தில் விடுவிப்பார்கள். இஸ்ரவேல் வம்சத்தார் கர்த்தருடைய தேசத்திலே அவர்களை வேலைக்காரராகவும் வேலைக்காரிகளாகவும் கையாண்டு தங்களை சிறையாக்கினவர்களை சிறையாக்கி தங்களை ஒடுக்கினவர்களை ஆளுவார்கள். கர்த்தர் உன் துக்கத்தையும் உன் தத்தளிப்பையும் நீ அடிமையாக்கப்பட்டிருந்த கடினமான அடிமைத்தனத்தையும் நீக்கி உன்னை இளைப்பாற பண்ணும் அக்காலத்திலே நீ பாபிலோனின் ராஜாவின் மேல் சொல்லும் வாக்கியமாவது, ஒடுங்கினவன் ஒளிந்து போனானே, பொன்னகரி ஒளிந்து போயிற்றே, கர்த்தர் துஷ்டரின் தண்டாயுதத்தையும் அரசாண்டவர்களின் செங்கோலையும் முறித்து போட்டார். ஐந்து வசனங்கள் இப்பொழுது நான் வாசித்தேன். இது இஸ்ரவேல் ஜனங்களுக்காக அருளப்பட்ட ஒரு அருமையான தீர்க்க தரிசன வார்த்தைகள். வேத பின்னணியம் ஒன்று ரெண்டு வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிற முக்கியமான சுருக்கம். சட்டத்தின் ஒவ்வொரு சுருக்கமும் தலைப்பும் தீர்க்கதரிசியின் வெளிப்பாடுகளும் அப்படியே நிறைவேற வேண்டும். பாபிலோனிலிருந்து யூதர்கள் தங்களுடைய சொந்த நாட்டுக்கு திரும்பிய போது இந்த வசனங்கள், குறிப்பாக வசனம் ரெண்டு, முழுவதுமாக நிறைவேறவில்லை. அவர்களை சிறையாக்கியவர்கள் மற்றும் அடக்கியவர்கள் மீது அப்படிப்பட்ட அதிகாரம் அல்லது இஸ்ரவேலின் ஆட்சி இன்று வரை காணப்படவில்லை. எனவே முழு நிறைவேறுதலும் பின்னொரு சமயத்தில் நடைபெறும் என்று நாம் நிதானிக்கிறோம். இப்போது ஒரு நேரத்திற்கு அவர்களை மறுத்துவிட்டது போல இப்பொழுது காணப்படுகிற சூழ்நிலைகள் இருக்கிறது. இதனுடைய இன்னும் பின்னணியமான காரியங்கள் என்னவென்று சொன்னால், இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்கள் அடிமைப்பட்டவர்களாக பாபிலோனுக்கு கொண்டு செல்லப்பட்ட நாட்களிலே அவர்களுடைய துன்புறுத்துதல், அவர்கள் மேல் மனுஷருடைய அதிகாரத்துவம், அவர்கள் தேவனண்டை திரும்பாதபடிக்கு அவர்கள் மேல் புகட்டின கொடூரமான காரியங்கள், இதைத்தான் இந்த தீர்க்க தரிசன வசனங்கள் நமக்கு ஞாபகப்படுத்துகிறது.
மூன்றாம் வசனம் சொல்கிறது, கர்த்தர் உன் துக்கத்தையும் உன் தத்தளிப்பையும் நீ அடிமைப்பட்டு அடிமையாக்கப்பட்டிருந்த கடினமான அடிமைத்தனத்தையும் நீக்கி உன்னை இளைப்பாற பண்ணும் அக்காலத்திலே என்று மூன்றாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக தேவனுடைய பிள்ளைகளை தேவன் அவர் விடுவிக்கிறவராகவே இருக்கிறார். இந்த வாக்கியங்கள் எல்லாம் இப்போ உள்ள காலகட்டத்திலே நிறைவேறாத ஒரு தீர்க்க தரிசனமாக இருந்தாலும் இஸ்ரவேலரை, அதாவது யூதர்கள் எங்கும் சிதறி இருக்கிறவர்களை தேவன் இஸ்ரவேலிலே அவர் சேர்த்துக் கொள்வார், தேவனுடைய காரியங்கள் அங்கே மறுபடியும் கட்டப்படும் என்ற வார்த்தையின்படி இதனுடைய பின்னணியத்திலே பயங்கரமாக, அதாவது மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிற வாக்கியங்கள், தேவ ஜனங்கள் கூக்களி கூட்டி சேர்க்கப்படுவார்கள், தத்தளிப்பும் அவர்களை விட்டு நீங்கும், இளைப்பாறுதல் அவர்கள் அடைவார்கள் என்று சொல்லி இந்த வாக்கியத்திலே நாம் பார்க்கிறோம். இன்னும் இதுல சில சம்பவங்கள் பின்னணியத்திலே நீங்கள் இந்த வசன அதிகாரத்திலே தொடர்ச்சியாக சில வசனங்களை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், லூசிபர் பிசாசு, அவன் தேவனை விட்டு, தேவனுடைய சமூகத்தை விட்டு அவன் தள்ளுண்டு போன ஒரு நபராக காணப்படுகிறான். அவன் நிமித்தமாக ஏற்படுகிற அநேக காரியங்கள் இந்த பூமியிலே நடந்திருக்கிற பொழுது அவனுடைய வார்த்தையை நீங்கள் கவனித்து பாருங்கள். இந்த அதிகார அதிகாரத்திலே நீங்கள் படிக்கிற பொழுது ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கும். நான் வானத்துக்கு மேலாக ஏறுவேன், அங்கே என் சிங்காசனத்தை அமைப்பேன் என்று அவன் சொல்கிறான். தேவன் ஒருவரே முழு உலகத்திற்கும் தேவனானவர், அவருக்கு மிஞ்சியவர் யாவரும் இல்லை, யாராலும் அவ்விடத்திலே நோக்கி போகவும் முடியாது. அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறதான் நம்முடைய தேவன் எப்படி இவனை அவருக்கு மேலாக எண்ணுவார்? முடியவே முடியாது. ஆகவே இவைகள் எல்லாம் அழிவுக்கும் ஆரம்பமாக இருக்கிற ஒரு செயல். ஆகவே தேவனுடைய பிள்ளைகள் பிசாசு விரிக்கிற வலையிலே நாம் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு நம்ம எல்லா காரியங்களிலும் ஞானம் உள்ளவர்களாக விலக்கி காத்துக்கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த நாட்களிலே நான் சொல்லுகிற ஒரு காரியம், தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற, அதாவது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மாத்திரமல்ல, இந்த வார்த்தையை யாரெல்லாம் உரிமைப்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவருக்குமே இந்த வாக்கியங்கள் உரிமையாகும். எப்படி என்றால், நம்முடைய வாழ்க்கையிலும் காணப்படுகிற சில தத்தளிப்புகள், சில கைவிடப்பட்ட சூழ்நிலைகள், இவைகள் எல்லாம் மாறும்படிக்கு தேவன் செய்வேன் என்று வாக்குரைத்திருக்கிறார். அந்த வார்த்தைகள் நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறும். உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் யாக்கோபுக்கு இறங்கி பின்னும் இஸ்ரவேலரை தெரிந்து கொண்டு அவர்களை அவர்கள் தேசத்திலே தாபரிக்க பண்ணுவார் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி நம்மை நம்முடைய ஸ்தானத்திலே கொண்டு வந்து நிறுத்துகிற தேவன் நம்மோடு உண்டு. நாம் ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, இந்த வார்த்தையின் மூலியமாய் நீர் எங்களோடு இடைப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளை ஆசீர்வதியும். இந்த நாளுக்குரிய சகல நன்மை ஆசீர்வாதங்களை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள உதவி செய்யும். எங்கள் ஜனங்களுடைய மனக்கண்களை திறந்தருளுவீராக. ஆண்டவரே, வேத வார்த்தையை குறித்த தெளிவும் வேதத்தை குறித்த வெளிச்சமும் ஆண்டவரே அதன்படி நடக்கக்கூடிய கிருபைகளையும் எங்களுக்கு நீர் தந்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.